இப்பொழுது தாங்கள் தரிசித்துக் கொண்டிருப்பது தான் குற்றாலத்தில் இருக்கக்கூடிய ஐந்தருவி பகுதியில், அதாவது ஃபைவ் ஃபால்ஸ் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு பக்கத்தில் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சங்கராசிரமம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அமைதியை வாரி வழங்கக்கூடிய ஐந்தருவி சித்தர் இன்றும் ஜீவசமாதியில் நிலைத்து நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான இடம்தான் இந்த சங்கராசிரமம். இது திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலத்தில் இருக்குது. இந்த இடம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் சைத்தன்யமான ரம்யமான இடம் இது. சிவானந்த பரமஹம்சருடைய சிஷ்யராக விளங்குகிறார் சங்கரானந்த சுவாமிகள். அது மட்டுமல்லாமல் அவர் பவானி அந்த பகுதியை சேர்ந்தவர். அங்கிருந்து வரார். அந்த குரு இவரை இனம் கண்டு கொண்டு சரி அப்படின்னு சொல்லி இவர் அந்த ஞான பாதையில் ஈடுபடுத்தணும்னு சொல்லி இவரை வடநாட்டு யாத்திரைக்கெல்லாம் அனுப்புகிறார். வடநாட்டு யாத்திரையெல்லாம் சென்று இந்த மகான் குற்றாலத்துக்கு ஒரு வழியாக வந்து விடுறார். குற்றாலத்தில் இவர் தியானத்தில் அப்படியே திளைக்க ஆரம்பிச்சுட்றார். இந்த மகான் மிகவும் அமைதியை விரும்புவர். இவர் செய்த அற்புதங்கள் எல்லாம் இவர் சத்தமே இல்லாமல் செய்திடுவார். பெரிய நடிகர் பீம் சிங் அப்படின்னு எல்லாருக்கும் பரிச்சயமாகப்பட்ட ரொம்பவும் பெரிய தென்னிந்திய நடிகர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு திடீர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு என்னாச்சுன்னா பக்கவாதம் வந்து விட்டது. அந்த பக்கவாதம் என்ன பண்ணியும் குணமாகலை. இந்த மகான் கொடுத்த மருந்து காரணமாகவும் இந்த மகானுடைய அருள் கடாட்சம் காரணமாகவும் அந்த பீம் சிங் ஐயா அவர்களுக்கு அந்த வியாதி பரிபூர்ணமாக குணமானதன் காரணமாக அவர் அவருடைய பக்தியையும் நன்றியும் செலுத்தும் விதமாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தியான மையத்தையும் இந்த மெடிடேஷன் ஹால் இது போன்ற இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவர் கட்டி கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் சுவாமிகளுக்கு இந்த படிப்பில் ரொம்ப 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 ஒரு ஈடுபாடு இருக்கும். ஞான நூல்களை படித்து அந்த கல்வி கேள்விகள் எல்லாம் அவருக்கு ரொம்பவும் ஈடுபாடு இருந்தது. அதனால் அவர் நிறைய சித்தாந்த நூல்களை எல்லாம் எழுதியிருக்கார். அதெல்லாம் எழுதப்பட்டு இன்றைக்கும் அந்த ஆசிரமத்தில் இருக்குது. இந்த மகானோட ஜீவசமாதிக்குள்ளே போகணும்னு சொன்னாலே அங்கே ரொம்ப ரொம்ப அமைதி அப்படியே இருக்கும். இங்கே வெறும் அந்த பறவைகள் அந்த அணில் அதெல்லாம் அது கத்தக்கூடிய அந்த சத்தம் மட்டுமே கேட்கும் தவிர இங்கே எந்த வித சத்தமும் கேட்காது. இங்கே பிரசாதமெல்லாம் நம்மளே எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். வெளியில் எடுத்து வைத்து கொண்டிருப்பார்கள். ஒரு கடலை மிட்டாய் இருந்தது, நாங்கள்லாம் எடுத்துக்கொண்டோம். தியானம் செய்வதற்கு மிகவும் அற்புதமான இடம் அது. சிவானந்த பரமஹம்சரின் சிறந்த சிஷ்யராக விளங்கிய இந்த மகான் ஜீவசமாதி வைக்கும் பொழுது பக்தர்களுக்கெல்லாம் எந்தவித கலக்கமும் ஏற்படாமல் இருக்கும் மாதிரி அவர் முன்னாடியே சொல்லி கொடுத்திருந்தார். இந்த மகான் 30 ஆகஸ்ட் 1974ஆம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்தார். ஆனால் அதற்கு முன்னாடியே பக்தர்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னால், இது ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் இல்லை, இதிலிருந்து இது இறைவனிடம்தான் பிரவேசிக்கிறது அப்படின்னு பக்தர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து இன்றைக்கும் பல அற்புதங்களை அந்த ஆசிரமத்திலிருந்து செய்து கொண்டு வரக்கூடிய அந்த அற்புதமான மகன்தான் ஸ்ரீ சங்கரானந்த சுவாமிகள். இவருடைய ஜீவசமாதி தரிசிக்கக்கூடிய பெரும் வாய்ப்பு அடியனுக்கு கிடைத்தது பெரிய பாக்கியம் என்றே கருதி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் இந்த குற்றாலநாதரின் பாதங்கள் ஒரு சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.